ஹாய் காய்ஸ், நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது பீக்கிங்காய் அறுவடை. வாங்க பார்க்கலாம். பார்த்தீங்களா பீக்கிங்காய் எவ்வளோ ஆல்ரெடி நாங்கள் மூணு காய் பொரிச்சிட்டோம். பார்த்தீங்களா காம்பு இருக்குது.
ம்.
பார்த்தீங்களா மூணாவது காய் இதுதான். வாங்க அடுத்துக்கு போகலாம்.
ம்.
பார்த்தீங்களா எவ்வளோ லாங்காக இருக்குச்சு காய். காய் இருக்குது, அதனால பொறிக்கிறது கஷ்டம்தான் இருக்குது. எவ்வளோ காய் இருக்குன்னு, எவ்வளோ லாங்காகவும் எவ்வளோ லாங்காகவும் எவ்வளோ எவ்வளோ அழகாகவும் இருக்குது.
வெயிட்.
Thank you guys. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.